உங்கள் படத்தை ஓட வச்சதே நாங்கள் தான், நண்பனு கூட பார்க்காம வெளுத்து வாங்கிய சிவாஜி. இதை பற்றின முழு விவரங்களையும் தெரிந்து கொள்ள வீடியோவை முழுமையாக பாருங்கள். உங்களுக்கு நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்களை பிடிக்கும்னா வீடியோவை லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி அதில் ஆளுங்கிற ஆப்ஷனை செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம அப்லோட் பண்ணுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தமிழில் பராசக்தி திரைப்படத்தின் மூலம் கதாநாயகனாக அறிமுகமானவர் நடிகர் திலகம் சிவாஜி கணேசன். ஆரம்பத்தில் மேடை கலைஞராக இருந்த சிவாஜி கணேசன் தனது முயற்சியினால் சினிமாவில் நடிக்க ஆரம்பித்தார். தமிழில் பல வெற்றி படங்களை கொடுத்த சிவாஜி கணேசன் தமிழ் மீது அதிக அளவில் நாட்டம் கொண்டவர். இவர் உத்தம புத்திரன், பாசமலர், கர்ணன் போன்ற பல திரைப்படங்களில் நடித்துள்ளார். கர்ணன், வீரபாண்டிய கட்டபொம்மன் போன்ற பல திரைப்படங்களின் மூலம் தனது நடிப்பு திறமையை உலகறிய செய்தார். இவர் ஆங்கிலத்தில் சரளமாய் பேசக்கூடியவர். பல ஆங்கில தொலைக்காட்சிகளில் ஆங்கிலத்திலேயே உரையாற்றியுள்ளார். தான் ஒரு இந்தியர் என்பதில் மிகவும் பெருமிதம் கொள்பவர் நடிகர் திலகம்.
இவர் அக்காலத்தில் அனைவராலும் ரசிக்கப்பட்ட ஒரு நடிகரும் கூட. இவர் தேவர் மகன், ஒன்ஸ் மோர், படையப்பா போன்ற படங்களில் பல முன்னணி நட்சத்திரங்களுடன் இணைந்து நடித்துள்ளார். இவர் அரசியல் மீது கொண்ட ஆர்வத்தினால் அரசியலிலும் சிறிது காலம் வலம் வந்தார். ஆனால் அது இவருக்கு நிலைக்கவில்லை. இவர் தமிழ் மீது மிகுந்த பற்றுள்ளவர். இவரின் தமிழ் பற்றையும் தமிழ்நாட்டின் மீதுள்ள இவரின் அன்பையும் குறிக்கும் விதமாக ஒரு சம்பவம் அரங்கேறியுள்ளது. தமிழில் எங்க வீட்டு மகாலட்சுமி, கலைவாணன் போன்ற திரைப்படங்களில் நடித்தவர் நடிகர் நாகேஸ்வர ராவ். இவர் ஒரு தெலுங்கு நடிகரும் கூட. அந்த காலத்தில் சென்னையில்தான் அனைத்து மொழி படங்களின் படப்பிடிப்புகளும் நடக்கும். மேலும் நாகேஸ்வர ராவ் தெலுங்கு நடிகரானாலும் தமிழிலும் பல திரைப்படங்களில் நடித்துள்ளார். தமிழில் இவர் நடித்த திரைப்படம் தான் எங்கள் செல்வி. இந்த திரைப்படத்தினை யோகனாந்த் இயக்கினார். இப்படத்தின் கடைசி நாளை கொண்டாடும் விதமாக திரையுலகினருக்கு விருந்து ஒன்றை ஏற்பாடு செய்திருந்தார் நாகேஸ்வர ராவ். அந்நிகழ்ச்சியில் நடிகர் திலகமும் கலந்து கொண்டார். அப்போது மேடையில் பேசிய ராவ், நான் தமிழில் நன்றாகத்தான் நடிக்கிறேன். ஆனால் இங்குள்ள தமிழ் மக்கள் தூண்டுதலால் பத்திரிகையாளர்கள் என்னை திட்டுகிறார்கள். அத்தகைய தமிழ் மக்களுக்கு நன்றி சொல்லிவிட்டு கிளம்பத்தான் இந்த விருந்து என தமிழர்களை குறைவாக பேசியுள்ளார். இதை கேட்ட சிவாஜி கோபத்தில், நண்பரே, உங்கள் மாநிலத்திற்கு நீங்கள் நடிக்கப் போகிறீர் என்றால் அதற்கு எதற்கு தமிழர்களை இழிவாக பேசுகிறீர்கள்? நீங்கள் தெலுங்கில் நடித்த தேவதாஸ் படத்தினை நூறு நாட்கள் ஓட வைத்தது இந்த தமிழர்கள்தான். மேலும் அப்படத்தினை தமிழில் மொழிபெயர்த்த பின் அதனை வெற்றி பெற செய்ததும் இந்த தமிழர்கள்தான். உங்களுக்கு அதிக பணம் கிடைப்பதால் நீங்கள் ஆந்திராவிற்கு போகிறீர்கள். அதற்கு தமிழர்களை குறை சொன்னால் அது எவ்வாறு பொருந்தும்? அதனை என்னால் ஏற்றுக்கொள்ள முடியாது என நடிகர் திலகம் கூறினார். பின் மனம் வருந்திய நாகேஸ்வர ராவ் சிவாஜியிடம் மன்னிப்பும் கேட்டுள்ளார். நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்கள் தமிழ் மீது அதிக அளவில் நாட்டம் கொண்டவர் அப்படிங்கிறதுக்கு இதுவே ஒரு உதாரணம்னு சொல்லலாம். உங்களுக்கு நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்கள் நடித்த எந்த திரைப்படம் மிகவும் பிடிக்கும் அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்களை பிடிக்கும்னா வீடியோ லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி அதில் ஆளுங்கிற ஆப்ஷனை செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம அப்லோட் பண்ணுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.